ஏ தங்க பொண்ணு, என்ன பண்ணுறீங்க இருட்டில் உக்காந்துட்டு காம்பவுண்ட் சைடில்? ஆ, என்ன பண்ணுறீங்க? உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் வராங்களான்னு பார்த்துட்ருக்கீங்களா தங்கம்? ஆ, வெள்ளை வெள்ளை ரோஜா வராங்களான்னு பார்த்துட்ருக்கீங்களா? ஆ சிம்பா, இங்கே பாரு, இங்கே பாரு சிம்பா. அக்கா அண்ணாவும் அங்கே இருக்காங்களா?
நான் இங்க இருக்கேன்.
இங்கே பாரு சிம்பா, சிம்பா இங்கே பாரு.
பயந்தே போயிட்டேன். அப்பதான் நான் இங்க இருக்கேன்.
அப்பதான் வரேன். இதுக்கு மேலே இது வந்துடாது. இங்கே பாரு சிம்பா, சிம்பா, உன் ஃப்ரெண்டை பார்த்துட்ருக்கியா? உன் ஃப்ரெண்டு அங்கே வருதான்னு பார்த்துட்ருக்கியா? ஆ, வெள்ளை ரோஜா வருதான்னு பார்த்துட்ருக்கியா?
டேய், நண்டை கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறேன்.
அது வராதுடி, அது வராது போ.
டேய், அது கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இல்ல, ஃப்ரெண்டு.
அழகா அழகா உக்காந்துருக்குடி, வாழை தொங்க போட்டு.
என்ன நீ உனக்கு ஒரு வயசு கூட ஆகல, நீ கேர்ள் ஃப்ரெண்டு தான் இப்பயே பிடிச்சிக்கிற.
டாய், ஒரு வயசு கூட அவளை என் கேர்ள் ஃப்ரெண்டு எதுக்குடா பிடிக்கிற நீங்கள்?
ஒரு வயசு கூட கை குழந்தை, ஆனா நடக்க மட்டும் தெரியும்.
அம்மா அழகாக உக்காந்துருக்கிறம்மா, வாழை தொங்க போட்டு ஸ்டைலாக. அம்மா பாருங்க, காம்பவுண்ட் செவுத்துல அழகாக உக்காந்துட்டு. கேர்ள் ஃப்ரெண்டு வேணுமா? உன் ஃப்ரெண்டு வேணுமா?
நீ கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட போன அவ்வளோதான் எனக்கு.
ஃப்ரெண்டு வேணுமா? ஃப்ரெண்டு வேணுமா?
வரேம்மா.
ஆ.